முருகேஸ்வரி இருந்திருக்கா, அதனால நான் கவலைப்படலை. ஆத்தா ஈஸ்வரி தாய் நத்தத்து மாரி ஆத்தா ஏழைக்கு இறங்குனாமா கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி.
வாத்தா அம்மா வாம்மா வாதாயி கூப்பிட்டு அம்மா வாம்மா வாத்தா வாதாயி வந்து ஒன்று நம்பி வந்த மகளுக்கு வாக்கு சொல்லணும் வந்து வாத்தா வாத்தா வாதாயி அம்மா உன்னை நம்பி இருக்கிறேன் வாக்கு நல்ல வாக்கு சொல்லணும் தா வாத்தா வாத்தா வந்து சொல்லுத்தா வாத்தா வாதாயி உன்னை நம்பி வந்த பிள்ளை நல்ல வாக்கு சொல்லணும் தாய் தாயி.
இந்த மகளுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். செய்வன பில்லி சூனியா அங்காளி பங்காளி தொல்லை அடுத்த வீட்டு தொல்லை எதிரிகள் தொல்லை மாண்டவ தொல்லை. ஆத்தா தாய் எனக்கு தெரியாது ஆத்தா ஈஸ்வரி அந்த மக துன்பமே வாழ்க்கைன்னு வந்து உட்காந்து கண்ணீர் மட்டும்தான் என் வாழ்க்கைன்னு சொல்லியிருக்கா. ஆத்தா ஈஸ்வரி என்னைக்கு இந்த அரசனை மனம் முடிச்சு வந்தீங்கன்னா அன்னையிலேருந்து துன்பமே தான் வாழ்க்கை. உண்மையா பையா? ஏன் நான் வந்து இந்த வாழ்க்கைக்கு வந்தீனே தெரியல. அந்த மயனை கட்டுனதுலேருந்து கண்ணீரை மட்டும்தான் கொடுத்துருக்கேன். ஆனால் நான் வந்து இவனை கட்டணும்னு ஒரு காலம் நினைக்கல. என் வயசில் வந்து நான் வேற ஒரு மாப்பிள்ளையத்தையும் கட்ட ஆசைப்பட்டு உண்மையா பையா?
உண்மைதான்.
ம் இவனை கட்டுனால என் வாழ்க்கை வீணா போய் இன்னைக்கு நரக வேதனைக்கு ஆளாக்கி இருக்கிற உண்மையா பையா?
ஆமா ஆமா சாமி.
வம்பு வழக்குக்கு பஞ்சம் இல்லை சரியா?
ஆ ஆமா.
இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட உன் பங்காளியில் ஒருத்தையோட சண்டை வந்துச்சா?
ஆ ஆ
சரியா? இன்னைக்கு குடும்பத்தில் வம்பு வழக்கு வச்சு உன்னை அந்த இடத்த விட்டே காலி பண்ண பார்க்குறாங்க. உண்மையா பையா?
அதுதான் பிரச்சனை.
சொல்லுதாயி.
மாமா வந்து
அதே தாயி
அந்த இடத்த விட்டே உன்னை விரட்டன் முடி வெட்டிட்டு உட்காந்துருக்காங்க.
எனக்கு இப்போ
இவ யாரு இந்த இடத்துல இவ நாட்டாமா பண்ணலாமான்னு கேட்குறாங்க. உண்மையா பையா?
அது மனசுக்குள்ள நினைச்சிருக்காங்க, எல்லாம் வரட்டும்னு தான் நினைக்கிறாங்க எல்லாம்.
ம் என்ன பண்ணுவீன்னு தெரியல. பிள்ளையே இல்லைன்னு ஒரு பிள்ளையா வந்துச்சு, அதுவும் இப்போ சொல்லுபடி கேட்க மாட்டேங்குது.
ம். ஏம்மா தாயி அது
சொல்லுபடி கேட்க மாட்டேங்குது, அது இஷ்டத்துக்கு ஆட பார்க்குது.
அதான்.
தவம் நான் நம்மதே பேக்கல ரத்தத்தில் வரல, நமக்கு வந்த பிள்ளை நம்மளை தலை தூக்கி தண்ணி ஊற்றுன்னு நினச்சேன், அதுவே இன்னைக்கா நாளைக்கா விட்டுட்டு போகணும்னு உட்காந்துருக்கு.
ஆமாம். அப்படித்தான் இருக்கு.
ம் எதுக்கு எனக்கு இவ்வளோ மன நிம்மதியெல்லாம் பண்ண தாய்?
ம்.
நான் தெய்வத்திட்ட மட்டும்தானே சொல்கிறேன், நான் மாட்டி மனுஷன்ட்ட சொல்லி அழுக மாட்டேனே. என் வாழ்க்கையில் இவ்வளோ துன்பத்துக்கு ஏன் கடவுளுக்கு கொடுத்தேன்னு சொல்லி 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 அழுதே எனக்கு நொந்து நூலாக போய் இந்த இடத்துல வந்து சேலை முந்தாங்கள வெறும் மூக்கும் தண்ணீர் மாத்தே நிற்கிற. ம் யார்கிட்ட போனால் தீர்வு கிடைக்குன்னு கேட்குறதா? போகிற இடத்துல பூராமே உனக்கு தீர்வு யாருமே கொடுத்ததே இல்லை இன்ன வரைக்கும். உண்மையா பையா?
இல்லை தாயி, அந்த ஒரு ஏன் தாயி இப்படி பண்றது?
ம் யாரையும் தஞ்சம்னு யார்கிட்ட போய் நீ தெய்வத்தாக இருந்தாலும் சரி மனுஷனாக இருந்தாலும் எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிறேன், நீ புரிஞ்சுக்க.
ம்.
யாரை தஞ்சம்னு போனியே யாருமே உனக்கு தஞ்சம் கொடுத்ததே இல்லை. உண்மையா பையா?
இல்லை.
உன் காசத்தையும் வாங்கி 10 ரூபா தின்றுருக்கா ஆம்பளையும் பொம்பளையும்.
அதான் தாயி.
நீ உழைச்ச காசுலதே அடுத்தவங்களுக்கு கொடுத்துருக்க பார்த்தா அடுத்தவங்கள்ட்ட நீ ஒத்த ரூபா வாங்கின வரைக்கும் கஞ்சி குடிக்கல. உண்மையா பையா?
அது எல்லாம் உண்மைதான்.
ம் யார்கிட்ட பாவ காசு எனக்கு வேணான்னு சொல்லுவ.
ம்.
உண்மையா பையா? 10 ரூபா கொடுத்துட்டே நீ பழகிருப்ப, அவள்கிட்ட இருந்து நீ 10 ரூபா வாங்கி தின்ன பாவி இல்லை.
அதெல்லாம் உண்மைதான்.
உண்மையா பையா?
இல்லை, உண்மைதான் தாயி.
ம் இன்னைக்கு என் மனசு நான் வந்து பார்க்க மனுஷன் சரியாத்தா?
தாய்க்கு தெரியும்.
இன்னைக்கு உள்ள உருகி கேட்குறீங்க தாயே, உள்ள ஏன் இப்படி கசைதுன்னு உனக்கு தெரியுமா தெரியாதுன்னு கேட்டு உட்காந்துருக்க. உண்மையா பையா?
ஆமா.
ம் நீ வந்து நான் எதிரியை நான் பார்க்க முடியாது சரியா?
ம்.
நீந்தே தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்க சரியா?
ம். ஆமா.
உன் வீட்டில் வந்து ஒரு கிழக்கு திசையில் ஒரு கெவிலி சத்தம் கேட்க மாட்டா?
ஆ.
அதே நீ பேசுகிற தெய்வம்.
தெரியும். ம்.
நீ பேசிக்கிட்டு இருக்கப்ப அந்த தெய்வம் பேசுது பாரு, அதே உன் தெய்வம் சரியா?
ஆமா. தெரியும்.
உனக்கு மனுஷ ஒத்தாசை இன்ன வரைக்கும் யாருமே இல்லை.
ம்.
உண்மையா பையா?
இல்லை தாயி,
ம் யாருமே இல்லை சரியா? துன்பமே வாழ்க்கை, துன்பமே ஓடி ஓடி இன்னைக்கு வந்து யார்கிட்ட அடைக்கலமாவின்னு தெரியாம நிக்கிறேன்னு சொல்லியிருக்க. உண்மையா பையா?
எல்லாமே உண்மைதான்.
ம்.
ஆமா
ஒரு அடைக்கலத்துக்கு ஒரு ஜீவன் இல்லையேன்னு இன்னைக்கு துடிக்கிற உண்மையா பையா?
உண்மைதான்.
ம். தாயி இன்னைக்கு வந்துட்டி, உன்னை தேடி வந்துட்டி, இன்னியாவது எனக்கு மன நிம்மதியை கொடுத்தான்னு கேட்டிருக்க. எனக்கு அந்த பயலை பேச வச்சு எனக்கு அவன் பிள்ளையா வந்த மாதிரி பிள்ளையாவே இருக்கணும்னு கேட்குற உண்மையா பையா?
ஆமா தாயி.
ம். கடைசியில் அவன் எனக்கு கொல்லி முட்டி உடைக்கணும்னு சொல்லியிருக்க உண்மையா பையா?
உண்மைதான்.
ம். நாளைக்கு நான் வளர்த்தது வீணா போயிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்க உண்மையா பையா?
உண்மைதான்.
பார்த்தவோ பச்சவோ என்னை வந்து கேலி கேவலம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்க உண்மையா பையா?
உண்மை தாயி.
ம். ஆத்தா நீ இருக்க, நான் உன்னை நம்பி கேள்விப்பட்டுத்தேன் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னு சொல்ற. நீ நல்லது செய்வைன்னு வந்து ஆத்தா என் மனசு உள்ளம் சொல்லியிருக்கு உண்மைத்தான்னு சொல்ற உண்மையா பையா?
உண்மைதான் தாய்.
ம். நான் வெளியில போய் ஆட்டை எதையும் நான் கேட்கவும் மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
எல்லாமே தாய் அந்த தாய்க்கு தெரிஞ்சதே எல்லாம் சொல்லுது. அந்த தாய் தான் என்னைய காப்பாத்தணும்.
ம். எனக்கு நீ எல்லாத்தையும் நீந்தே தான் செய்யணும், நிமிர்ந்து நிற்கணும். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாவே ஒருத்தி வந்து உன்னோட கச்சை கட்டிக்கிட்டே நிற்கிறா உண்மையா பையா?
உண்மைதான் தாயி.
அவளை நீ பாப்பியா பார்க்க மாட்டியான்னு கேட்டியா இல்லையா? சொல்லு.
பார்த்துக்கிறேன். அவங்க தாய் தான் பார்த்துக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன்.
ம். ம். அவ என்னை கச்சாட்டுறதை என்னால் தாங்க முடியலன்னு சொல்லிட்ட. என்னை விட்டா என் குடியில தீய வச்சே விரட்டிடுவான்னு சொல்ற.
ஆமா.
இப்போ வந்து நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க என்னாத்தா, ஒரு குழவி கட்டிக்கிட்டு இருக்க கூட்டை அழிக்கிற மாதிரியும் ஒரு தேன் கூட்டை கிளச்சி விரட்டுற மாதிரி நிற்கிறாளே, இது நியாயமா தர்மமான்னு கேட்ட உண்மையா பையா?
அது உண்மைதான் தாயி, உண்மைதான்.
நீ கேளு, இப்ப கேளு. இந்த தாயிட்ட என்ன வர வாங்கி கேட்க வந்திருக்க இப்ப கேளு.
தாயி. இப்ப என் கூட்டை பிச்சுட்டாங்க, எல்லாமே பிச்சுட்டாங்க.
ம்.
இப்ப என்னை அனாதையா விட்டுட்டாங்க.
ம்.
இப்ப எனக்கு அதிக பிரச்சனை, கடன் பிரச்சனை.
ம். ம். ம்.
எது தாய்கிட்ட போய் ஒருத்தர்கிட்ட போய் உதவி கேட்டாலும் இல்லைங்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு எனக்கு நான் அந்த மயங்கி தயங்கி நிற்கிறேன். அந்த தாய் தான் எனக்கு வழியை காட்டணும்.
ம். நீ அதேன் தான் சொல்லிட்டேல, என் பிள்ளை நான் வளர்த்த பிள்ளை எனக்கு நிற்கணும் தோளுக்கு துணையான்னு சொன்னேன்ல, அதைத்தேனே நீ கேட்குற.
ஆமா ஆமா, என் பிள்ளை என்னோட பேசணும்.
என்னதாயி அதைத்தேன் கேட்குற.
ஆமா தாய், ஆமா
எனக்கு தோளுக்கு துணையா என் பிள்ளை நின்றாவே போதும்.
போதும்.
அவனை மார்லையும் தோளையும் நான் கஷ்டப்பட்டு வளர்த்ததுக்கு என்னை வந்து உதறிடக்கூடாது. ஆனால் அவன் கேப்பார் வச்சு கேட்குறேன் உண்மையா பையா?
தாயி அதேதான் தாயே. ரொம்ப
ம். கேப்பார் வச்சு கேட்குறேனேன்றப்ப எனக்கு நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லிட்டேன். சரியா? எவ்வளவோ கஷ்டம் நஷ்டத்தெல்லாம் அவனை வளர்த்து ஆளாக்குனி இன்னைக்கு அவன் நல்லா இருக்கப்ப என்ன கேள்வி அவனை பேசி சிரிக்க வைக்கிறேங்கிற உண்மையா பையா?
அது உண்மைதான் தாத்தா.
கேள்வியை நெஞ்சு வலிக்கிற மாதிரி கேட்குறேனா?
உண்மை அதே தாயி கேட்கிறேன்.
ம். இன்னைக்கு தலையில வந்து அப்படியே ஒவ்வொன்றும் சொல்றப்ப அப்படியே கனத்து கண்ணீர் வடிக்கிறியா?
வடிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
ம்.
வடிக்காத நாளே இல்லை தாய்.
இந்த தாயிட்ட வந்துட்டு இல்லத்தா, நீ அழுகாத. நீ நினைக்கிற மாதிரியே நீ என்ன நினைச்ச இந்த இடத்துல இந்த தாயிட்ட வரங்கேட்டியா, அந்த வரத்தை நான் அப்படியே உனக்கு தரேன். சரியா தாயி? இந்த மக யார்கிட்டையும் சொல்லி அழுக முடியாதுத்தா.
சரி தாய்.
நான் அனாதைன்னு அனாதை அனாதைன்னு சொல்லி 1000 தடவை வாயில வருது அந்த வார்த்தை. அனாதை இல்லத்தா, இந்த தாயை தேடி வந்த மக அனாதை இல்லை. நீ சொன்ன வார்த்தை உண்மையா பையா? இனிமேல் நீ அழுகாத. இந்த தாய் உனக்கு அம்மாவா உன்கிட்ட நிக்கிறி. என் மகளுக்கு நான் கண்ணீரை தொடச்சுறி, உன் வாழ்க்கையில நான் ஒளியேற்றி வைக்கிறேன். இப்படிமா அந்த துண்ணுறேன் என் தாய்.
அழுகாதீங்கக்கா. எங்கள் எல்லாருக்குமே அந்த ஆத்தாதே அம்மா, எங்களை பெத்தவளே அவதே நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
அழுகாதீங்க, அழுகாதீங்க.
இன்னைக்கு அவ முருகேஸ்வரியை பற்றி இன்னைக்கு நானும்
எங்களுக்கெல்லாம் யாரு இருக்கா? அவதே தாய் தப்ப நாங்க வந்துகிட்டு இருக்கோம்.
அந்த தாய்
சரி, இன்னைக்கு உங்களுக்கு வந்ததுக்கு ஆத்தா உங்கள் மனசுல உள்ளதை பூரா சொல்லிட்டாளா?
சரி
எதுவுமே பாக்கி வைக்கலையா? இன்னைக்கு என்ன நிலைமையில வந்து இந்த இடத்துல உட்காந்தீங்களோ கேள்விப்பட்டு அவள் சொல்லிட்டே குட்டியாந்துருக்கா. ஆனால் இவ்வளவு தூரம் ஆத்தா சொல்லணும்னு நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க.
வாங்கல தாய் எனக்கு.
இவ்வளவு உங்கள் உள்ளத்துல இருந்து படித்து சொல்லிட்டான். சரியா? இந்த மகள் இந்த தாய் கொடுத்த வரம் என்னைக்கு வீண் போகாது. சரியா?
அதே தாய் என்னைய காப்பாத்தணும் தாய்.
எல்லாமே இந்த அம்மா உள்ளத்துல.
இடத்துக்கு வந்திருக்கேன்.
ஏன்னா நீங்கள் யாரோ நான் யாரோ எனக்கு தெரியாது, எனக்கு சொல்லக்கூட இல்லை கூட்டி ஆரம்பிச்சு யாரோ எவரோதே. ஆனால் இந்த தாய் சொன்னது அவ, நான் இல்லை. அது உங்களுக்கு எல்லாமே இந்த தாய் வெற்றியாகி கொடுப்பா. இது சத்தியம்.